இன்றைய தினம் வந்து சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர சீரியல் ஒன்று தான் இந்த சிறகடிக்கும் ஆசை. இந்த சீரியலில் வந்து இன்றைய எபிசோடில் வந்து முத்து வந்து சத்யாவிடம் உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சா நீ இவன் கூட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கா, ஒரு நாள் ஏதாவது உன் பிரச்சனையில் மாட்டி விட போகிறான் அப்படின்னு சொல்ல, அப்போ தெரிய போதும் உனக்கு அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் போங்கன்னு சொல்லி விடுகிறானாம் சத்யா. ஸ்ருதி வந்து சீதாவை வைத்து சாதித்து வந்து வாட்சை வந்து பரிசாக கொடுத்து கட்டி விடுகிறார். மேலும் வந்து வாடகை தாய் மூலம் குழந்தை பெற்றுக்கொள்ள போகிறேன் என்று சீதாவிடம் வந்து சொல்ல, அதற்கு ஏதாவது ஆள் இருந்தால் சொல்லு என்று சொல்லி விடுகிறாராம். சீதாவும் சரி என்று சம்மதிக்கிறாராம். இந்த விஷயத்தை வந்து வீட்டில் யாரிடம் சொல்ல வேண்டாம், குறிப்பாக மீனாவிடம் சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு கிளம்புகிறாராம். மறுபக்கம் வந்து சத்யாவிடம் அம்மா வந்து கைப்பற்றி விசாரித்து கொண்டிருக்க கையெல்லாம் நல்லா ஆயிடுச்சு என்று சொல்ல, நல்லா ஆனால் சாமிக்கு கூழ் ஊத்துவதாக வேண்டிக்கிட்டு இருக்கேன், கோவிலுக்கு கூப்பிட முதல்ல வர மறுக்கும் சத்யா பிறகு சம்மதிக்கிறாராம். அக்காவை மாமாவையும் வந்து கூப்பிடுகிறேன் என்று சொல்ல, அக்காவையும் மட்டும் கூப்பிடு, அந்த ஆளை கூப்பிடாத என்று சொல்கிறாராம். அந்த நேரம் பார்த்து மீனா வருகிறாராம். நடந்த விஷயத்தை மீனாவிடம் சொல்ல மீனா கோவப்படுகிறாராம். மீனா அவ்வளவு சொல்லியும் அவர் வரக்கூடாது முதல்ல முடிவு உறுதியாக இருக்கிறார் சத்யா. முத்துவிடம் மீனா விஷயத்தை சொல்ல முத்து வர மறுக்கிறார். இது மட்டும் இல்லாமல் மீனாவையும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு கிளம்புறாராம். யோசித்து கொண்டிருக்கும் மீனா என்ன முடிவெடுக்க போகிறார், முத்துவின் வார்த்தையை மீறுவாரா? நாளைய எபிசோட் மூலம் தெரிஞ்சு கொள்ளலாம்.